ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான புதினா ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பிரியாணி லெவலுக்கு இருக்குங்க. பிரியாணியே மிஞ்சுற அளவுக்கு இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கட்டு புதினா இலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. புதினாவோட கொத்தமல்லியும் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டிருக்கேன், தோல் நீக்கிட்டு 4 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லேசாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கரை ஸ்டவ்வில் வச்சு கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. கடலெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட பிரியாணி மசாலா பூரா சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியவும் 2 பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ரைஸுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனேமே நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் 2 சின்ன தக்காளி அளவு கட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் ஏற்கனவே நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த புதினா ஃப்ளேவர் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ புதினா இலையோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. காரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்ததுனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு உலக்கு அரிசியை எடுத்து ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது நார்மலான சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட செய்யலாம். அதை விட சீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
நம்ம இந்த மாதிரி அரிசியை இந்த மாதிரி சேர்த்து வதக்கிட்டு செய்யும்போது அரிசி குழையாமல் வருங்க, நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி வதக்குறது. இப்போ அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1க்கு 2ங்கிற விதத்தில் நான் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறலாம். பாருங்கள், 3 விசில் வரவும் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான மணக்க மணக்க புதினா ரைஸ் அட்டகாசமாக தயாராகிருச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்கெல்லாம் அடுத்த லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரியே வேணும்னு விரும்பி கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.